எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, கடல் மீன் சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டோம். அதில் இருக்கிற சக்கையை எடுத்துகிட்டு தக்காளி இதில் போட்டு நல்லா கரைச்சி அந்த சக்கையை புழிஞ்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சி சக்கையை தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியிலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு கீறி போட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. அப்புறம் இந்த பூண்டு வெங்காயம், இந்த பூண்டு தனியாக கொஞ்சம் தட்டி வச்சு தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, புழிஞ்சி வச்ச தக்காளியும் தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெந்தயம், மிளகு, சீரகம் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது பூண்டு வெங்காயத்தை ஒன்று பாதியாக நசுக்கி வச்சுக்கலாம். அது வாணல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் ரெண்டு கிலோ மீன் சமைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமா வச்சு சமைக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் சீரகம் போட்டுக்கோங்க. கறிவேப்பிலை போட்டு பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் தட்டி வச்ச பூண்டு போட்டுடலாம். தோலோட கொஞ்சம் தட்டி வச்ச பூண்டு போட்டால் வாசனை நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. வடகம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, எண்ணெயில் நல்லாயிருக்கும். நாங்கள் வெ பூண்டும் வெங்காயமும் ஒன்றும் பாதியாக நசுக்கி போட்டிருக்கோம். தேங்காயும் தக்காளியும் அரைச்சி வச்ச விழுது ஊற்றிட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நல்லா வதக்கிடுங்க. புளி தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மீன் குழம்பு மசாலா, நான் மீன் குழம்பு மசாலா போடுறேன். ஒரு பாக்கெட்டு மீன் குழம்பு மசாலா ஒன்று போட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் மீனை போட்டு இறக்கணும். நல்லா கொதிக்கணும் தண்ணி.
குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழம்பு கொஞ்சம் சுண்டிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீன் கழுவி வச்ச மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு ரெண்டு கொ கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது பவுட்ரு அது போட்டுடலாம். போட்டு கடம்பா தொக்கு பண்ண போகிறோம். கடம்பாவை க்ளீன் பண்ணிட்டு இது மாதிரி நல்லா வேக வச்சு தண்ணி வடிச்சுக்கணும். தண்ணி வடிச்சிட்டு கடம்பாவை எடுத்து வச்சுருவோம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் அதிலே போட்டுருங்க. வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதிலே மிளகாத்தூள்லாம் போட்டுடலாம். மஞ்சள் பொடி ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அரைச்சி வச்சு சோம்பு தூள் போட்டிருக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடம்பாவை போட்டு வதக்கலாம். கடம்பா போடும்போது எடுக்கல, நல்லா போட்டதுக்கப்புறமா தொக்கு ரெடி ஆகிடுச்சி. அந்த மசாலாவுக்கு அப்புறம் கடம்பா போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். மீன் வறுவல் செஞ்சுருந்தோம்.